இன்னைக்கு செகண்ட் டாபிக் கி வா ஜகந்நாதன். கி வா ஜகந்நாதன் பெயர் விளக்கம் வந்து கிருஷ்ணராயபுரம், அதாவது கி வா ஜ. இவரோட முழு பெயர் வந்து கிருஷ்ணராயபுரம் வாசுதேவ ஜெகநாதன். இவரோட காலம் வந்து ஏப்ரல் 11 1906 நவம்பர் 4 1988 வரை. எழுதிய நூல்கள் வந்து மலையருவி, அதியமான் நெடுமானஞ்சி, அதிசயப்பெண், அப்பர் தேவார அமுது, அபிராமி அந்தாதி, அபிராமி அந்தாதி விளக்கம், அமுத இலக்கிய கதைகள், அழியா அழகு, அறப்போர், அருந்த தந்தி, அன்பின் உருவம். பிற குறிப்புகள். இவர் வந்து தமிழ் இதழாளர், கவிஞர், எழுத்தாளர் மற்றும் நாட்டுப்புறவியலாளர். நெக்ஸ்ட் வந்து இவர் வந்து உ.வே. சாமிநாதையரோட மாணாக்கர், அதாவது மாணவர் ஆவார். கலைமகள் இதழோட ஆசிரியராக பணியாற்றினார். 1967 வீரர் உலகம் அப்படின்ற இலக்கிய விமர்சன படைப்பிற்கு வந்து சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது. கம்பன் கழகம் வந்து இவரோட நினைவாக கி வா ஜ பரிசை வந்து நிறுவி வழங்கி வருகிறது. 1933 வித்துவான் பட்டம் பெற்றார். 1949 திருமுருகாற்றுப்படை, 1951 வாகீச கலாநிதி, 1982 ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் நினைவு பரிசு ஆகியவற்றை பெற்றுள்ளார். அடுத்து தமிழ் பழமொழிகளையும் நாடோடி பாடல்களையும் சேகரித்து ஒரு பல்கலை செய்யும் இது பல்கலைக்கழகம் வந்து செய்யும் பணியை தனி ஒருவராக செய்து தொண்டு புரிந்தவர். நெக்ஸ்ட்டு வயலும் வாழ்வும் அப்படின்னு சொல்லிட்டு மலையருவி அதுலேருந்து ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க 7th new புக்கில். இந்த பாட்டு வந்து படிச்சுக்கோங்க. இதோட சொல்லும் பொருளும். சொல்லும் பொருளும்ல வந்து குழி அப்படின்னா வந்து நில அளவை, சான் அப்படின்னா நீட்டல் அளவை, மணி அப்படின்னா முற்றிய நெல், சுமாடு அப்படின்னா பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருள், சுமாடுனா துணிச்சுருள். அடுத்து வந்து சீலை அப்படின்னா புடவை, மடை அப்படின்னா வயலுக்கு நீர் வரும் வழி, கழலுதல் அப்படின்னா உதிர்தல். இதில் வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அறுவடை செய்த நெற்கதிர்களை களத்தில் அடித்து நெல்லை பிரிப்பர். நெல்தாளில் எஞ்சி இருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்க செய்வர். இதற்கு போரடித்தல் என்று பெயர். மாடு கட்டி போரடித்தல் மாளாது செந்நெல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அந்த நாட்டுப்புற பாடல் தான். நெக்ஸ்ட் இதோட சொல்லும் பொருளும் பார்த்தாச்சு. அடுத்து நூல்வெளி. இவரோட நூல்வெளி வந்து நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் வந்து தங்களோட களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடப்படும் பாடலே வந்து நாட்டுப்புற பாடல். இதனை வந்து வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாட்டுப்புற பாடலுக்கு இன்னொரு பேர் வந்து வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்வேறு தொழில்கள் குறித்த பாடல்களை வந்து நாட்டுப்புற பாடல்களை வந்து மலையருவி அப்படின்ற நூலில் வந்து கி வா ஜகந்நாதன் வந்து தொகுத்துள்ளார். அந்நூலில் உள்ள உழவு தொழில் பற்றிய பாடல் ஒன்று இங்கு தரப்பட்டுள்ளது. அந்நூலில் உள்ள உழவு தொழில் பற்றிய பாடல் ஒன்று இங்கு தரப்பட்டுள்ளது. அவ்வளோதான், இதோட முடிஞ்சு இந்த டாப்பிக்கும்.